ஐயா கலியுக அகஸ்தியர் ஐயாவுடைய ஜீவசமாதியை போன பதிவுக்கு முந்தைய பதிவில் நாம் பதிவு பண்ணியிருந்தோம். அதுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிது. போன பதிவில் சிவசிதம்பரம் ஐயா இவங்களுடைய ஜீவசமாதியும் நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். ரெண்டுமே வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிறுமலை மேலே இருக்கக்கூடிய அகஸ்தியர்புரத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு ஜீவசமாதிகள். அது ரெண்டுக்கும் நல்ல வரவேற்பு கொடுத்தீங்க. இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போகிறது அந்த சிறுமலை மேலே இருக்கக்கூடிய வெள்ளிமலையை பற்றி, வெள்ளிமலையில் இருக்கக்கூடிய வெள்ளிமலை ஆண்டவனை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த வெள்ளிமலை போகிற பாதை, அந்த ஆர்ச்சு, இந்த பாதை வந்து எங்கே இருக்குது அப்படின்னா சிவசிதம்பரம் ஐயாவுடைய அந்த பீடம் இருக்கு இல்லையா, சிவசக்தி பீடம், அந்த சிவசக்தி பீடத்துக்கு அருகில் அருகாமையில் தான் இருக்குது. இப்போ பாருங்கள், என்னுடைய நண்பர் வந்து வெள்ளிமலை ஏற ஆரம்பிச்சிருக்காரு. நீங்கள் இது இந்த இந்த பதிவில் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே லெஃப்ட் சைடில் அந்த மலை தெரிஞ்சிருக்கும், அதுதான் வெள்ளிமலை. அதாவது பார்க்கறதுக்கு சாதாரணமாக ஏறி போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி தெரியும் உங்களுக்கு. ஆனால் ஏற ஏற தான் அந்த தெரியுது பாருங்கள் வெள்ளிமலை, ஏற ஏற தான் கஷ்டமாக இருந்துச்சு. அதாவது சில இடங்களில் நல்ல செங்குத்தாக இருக்குது. அழுதாமலை ஏற்றம்னு சொல்லுவாங்க, அங்கே அழுவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அழற அளவுக்குலாம் இல்லைன்னா கூட ஓரளவு கஷ்டப்பட்டு ஏறுற அளவுக்கு சில இடங்கள் இருக்குது. ஏன் இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு மலைக்காடுகளுக்கு நடுவே வந்து இந்த கல்லெல்லாம் போட்டு ஜனங்கள், அதாவது பக்தர்கள் மேலே ஏறி போய் சிவனையோ அல்லது முருகனையோ வணங்கணும்னு பெரியவர்கள் முன்னோர்கள் முடிவு பண்ணாங்க தெரியுங்களா? அதுக்கு நிறைய காரணங்கள் உண்டு. சரியான காரணம் ஒரே ஒரு காரணம் அப்படின்னா உடம்புக்கும் மனசுக்கும் இது வந்து புத்துணர்ச்சி தரும். அதாவது இந்த மலையை சுற்றி மூலிகை இருக்குது, அது நமக்கு நல்லா தெரியும். அந்த மூலிகை சுவாசத்தோடு நாம் வந்து மலையேற்றம் செய்யும் பொழுது உடலுக்கும் ஆரோக்கியம். ஸோ உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம். மேலே போய் கொஞ்ச நேரம் உட்காந்து நம்ம தியானம் பண்ணோம்னா எந்த வித சத்தமுமே இருக்காது. அதாவது பறவைகளுடைய சத்தம், இன்னும் சொல்லப்போனால் சரியாக சொல்லப்போனால் இயற்கையினுடைய சத்தம் மட்டும்தான் கேட்கும். அது நமக்கு கேட்காது, அந்த சத்தமும் நமக்கு கேட்காது, ஞானிகளுக்கு தான் கேட்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இயற்கை சத்தம் மட்டுமே கேட்கக்கூடிய மிக உயரமான மலைக்காடுகளுக்கு மேல் சென்று தியானம் பண்ணுறதுங்கிறதும் மிகப்பெரிய நல்லது உடம்புக்கும் மனசுக்கும். அதனால தான் அந்த காலத்தில் இருக்கக்கூடிய ஆன்மீக பெருமக்கள் ஒவ்வொரு மலையிலையும் வந்து கஷ்டப்பட்டு போய் அதை வந்து பண்படுத்தி சரியாக்கி க கோவில் கட்டியிருக்காங்க. ஏன்னா பக்தர்கள், அதாவது இது ஆன்மீக பயணமாகவும் இருக்கணும், ஆரோக்கிய பயணமாகவும் இருக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் பண்ணியிருக்காங்கிறது நமக்கு புரியுது. பதிவிலேயே என் நண்பர் கூடயே முன்னும் பின்னுமா ஒரு ஜோடி போயிட்டு இருப்போம், பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக சொல்ல போனால் இந்த மாதிரி பாதைகளில், இந்த மாதிரி மலைகளில் எந்த வித பாதுகாப்புமே கிடையாது. இவங்க எப்படி தனியாக இந்த ரெண்டு பேரும் போயிட்டு வர்றாங்க, அது எந்த விதத்தில் நியாயம்ங்கிறது தெரியல. ஏன்னா நம்மளை சுற்றி நிறைய பாலியல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அது சம்மந்தமாக டிவிலையும் அதுலேயும் எப்போ பாரு அதையே இப்போ போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி சூழ்நிலையில் பாதுகாப்பு இல்லாமல் வர்றீங்களேன்னு மனசில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் கூட்டமாக வந்து வரலாமேப்பா அப்படின்னு சொல்லி அறிவுறுத்தினோம். அவங்க நம்மளை மதிக்கவே இல்லை.
உபதேசத்தை மதித்தாதான் தேசம் உருப்பிட்டுருமே. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது காவல் தெய்வம். இந்த காவல் தெய்வம் தான் இந்த மாதிரி ஜோடிகளெல்லாம் காப்பாற்றணும். அதாவது தப்பானவர்கள்ட்டேருந்து, சமூக விரோதிகள்கிட்டேருந்து இந்த காவல் தெய்வம் தான் காப்பாற்றணும். கண்டிப்பாக காப்பாற்றுன்ற நம்பிக்கையோடு நாங்கள் மேலே ஏறிக்கிட்டு இருக்கோம். இந்த ரெண்டு பேர் மட்டும் இல்லை, இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேரையும் சந்தித்தோம். அவங்களும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெண்கள், ரெண்டு சின்ன பொண்ணுங்க, மூணு பசங்க, அந்த மாதிரி ஒரு மாதிரி பாதுகாப்பு இல்லாதையே வர்றாங்க. அது பார்க்குறதுக்கு நமக்கு சங்கடமாக இருந்துச்சு. சரி, அதையெல்லாம் தாண்டி நம்ம இயற்கையினுடைய அழகை ரசிச்சுக்கிட்டே அப்படியே மேலே ஏறி போனோம். வெள்ளிமலைக்கு வந்து வெள்ளிமலை மேலே ஏறும்பொழுது வெள்ளிமலை மலையினுடைய தல வரலாறு சொல்லலைன்னா நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. அதனால் இது வெள்ளிமலைன்னு பேர் வர காரணம், வெள்ளி மலையாகவே காட்சி அளிச்சிருக்கு ஒரு காலத்தில். அதாவது திரேதா யுகத்தில் அகத்தியர் இந்த வெள்ளி மலையை பார்த்து, ஐயோ இது வந்து இப்போ இருக்கிற மக்களுடைய போக்கு பரவாயில்ல, காலப்போக்கில் மக்கள் வந்து பொண்ணுக்கும் பொருளுக்கும் ஒரு மாதிரி ஆசைப்படுவாங்களே, பேராசைப்படுவாங்களே, இது சரியாக வராதுன்னு சொல்லி கட்டி கட்டியாக வெள்ளி கட்டியாக இருந்த இந்த சிறிய குன்று சிறுமலையில் இருந்த இந்த வெள்ளி மலையை பாறைகளாக்குனார் அப்படின்னு சொல்லிட்டு தல வரலாறு சொல்லுது. அந்த அகத்தியர் பார்வைக்கு இந்த மலை வெள்ளி கட்டிகளாக, வெள்ளி பாறை கட்டிகளாக ஏன் தென்பட்டுச்சு அப்படிங்கிறதுக்கு ஒரு புராண வரலாறு இருக்கு. என்னன்னா, சிவனுக்கும் பார்வதிக்கும் வடக்கே கைலாயத்தில் திருமணம் நடக்குது. மிகப்பெரிய ஒரு விஷயம் இல்லையா அது? உலகத்தாருக்கும் சரி, தேவர்களுக்கும், முக்க முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் எல்லாருக்கும் இது ஒரு மிகப்பெரிய விஷயம். இதை இதை பார்க்கணும். சிவபெருமானையும் பார்வதி தேவியும் தம்பதி சமேதர திருமண கோலத்தில் பார்க்கணும், தரிசிக்கணுன்ற, ஆசி பெறணுன்ற அந்த எண்ணத்தில் ஒரே நேரத்தில் எல்லாருமே அந்த வடக்கு பக்கம் கைலாயத்தில் கூடிட தெற்கு பக்கம் தாழ்ந்து போயிடுது பூமி. உடனே தேவர்கள்லாம் பயந்து போகிறாங்க. இது உலக சமநிலை இல்லைன்னா பிரச்சனை வருமேன்னு சொல்லி சிவன்கிட்ட முறையிட, சிவன் அகத்தியரை அழைச்சி, நீ தெற்கு பக்கம் போ, நீ போகும்பொழுது எங்கே சமநிலை அடையுதோ அங்கேயே இரு அப்படின்னு சொல்ல அகத்தியர் வருத்தப்பட ஆரம்பிக்கிறாரு. இங்கே எல்லாருக்கும் நீங்கள் வந்து திருமண கோலத்தில் காட்சி தர போகிறீங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் திருமணம் நடக்க போகுது, ஆனால் நான் மட்டும் என்ன பாவம் பண்ணேன், நான் போய் அங்கே நிற்கணுங்கிறீங்களே அப்படின்னு சொல்லும் பொழுது, கவலைப்படாத, நீ போய் எங்கே நிற்கும் பொழுது சமநிலை அடைகிறதோ உலகம், அப்பொழுது யாம் இருவரும் திருமண கோலத்தில் உனக்காக பிரத்யேகமாக காட்சி தருவோம், போய் வான்னு சொல்லிட்டு அனுப்புகிறாங்க. அதேமாதிரி அகத்தியரும் தெற்கு பக்கம் வர்றாரு. தெற்கு பக்கம்னா தமிழகம் பக்கம் வர்றாரு. வந்தவர் அப்படி நடந்து கொண்டே இருக்க பாபநாசம் அருகே அதாவது பொதிகை மலை அருகே வந்ததும் உலகம் சமநிலை அடையுது. சமநிலை அடைஞ்ச உடனே சிவனையும் பார்வதியும் மனசார நினைக்கிறாரு. உடனே அவங்க ரெண்டு பேரும் தோன்றுறாங்க. தோன்றின திருமண கோலத்தில் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து அருளாசி வாங்குறாரு. சந்தோஷமாக ஆகிறாரு. அவங்க ரெண்டு பேரும் மறைஞ்சு போயிடுறாங்க. அந்த இடத்துலையே சிறிது காலம் தவம் புரிகிறாரு. தவம் பண்ணவர் அதுக்கப்புறம் அங்கேருந்து அப்படியே மறுபடியும் தெற்கு நோக்கி நடந்து வரும்பொழுது தான் அந்த திண்டுக்கல் பக்கத்தில் இந்த சிறுமலைக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த வெள்ளிமலையை பார்க்குறாரு. இந்த வெள்ளிமலையை பார்த்த உடனே அப்படியே இது பார்க்குறதுக்கு கைலாயம் மாதிரியே இருக்கும். ரெண்டு மூணு பக்கமும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பக்கமும் கைலாயம் மாதிரியே இருக்கும். அட கைலாயம் மாதிரியே தெரியுதே இந்த இடம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அப்படி நின்று சிவனையும் பார்வதியும் யோசிக்க அங்கேயும் வந்து திருமண கோலத்தில் காட்சி தர்றாங்க. திருமண கோலத்தில் காட்சி தரும்போது பார்த்தா அப்படியே ஒரு ஒரு வானம் வானத்தில் வந்து சிவனும் பார்வதியும் அப்படி காட்சி தரும்பொழுது இந்த மலையே அப்படியே ஜக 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 ஜகன்னு வெள்ளியா அப்படியே மின்றதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டார் அகத்தியர். அந்த சிவனும் பார்வதியும் மறைஞ்சதுக்கப்புறம் பார்த்தா வெள்ளிமலை வெள்ளிமலையாக தெரியுது அந்த இடம் அவருக்கு. சிவபெருமானும் பார்வதியும் திருமண கோலத்தில் அகத்திய மாமுனிவருக்கு காட்சி தந்த இரண்டாவது இடம் இது. அதாவது கைலாயம் போலவே இந்த சிறுமலை மேலுள்ள இந்த வெள்ளிமலை இருந்ததால் அகத்தியருக்கு மிகவும் பிடித்து போய் இங்கேயே பல காலம் தங்கி தவம் செய்திருக்கிறார். அதனால்தான் அந்த காலத்திலேயே இதற்கு அகத்தியர் குன்று என்று பெயர் இருந்தது. பிறகு அகத்தியர் குண்டு என்று மாறியது. அதன் பிறகு அகத்தியர் புரம் என்று பெயர் மாறியிருக்கிறது. இப்பொழுது இப்பொழுது நீங்கள் பார்ப்பது சிவபெருமான், அருகே அகத்தியர். சிவபெருமான் வழக்கமாக அவர் வில்வ மரத்தடியில் தான் இருப்பார். இங்கே கருநெல்லி மரத்தினடியில் இருக்கிறார், இங்கே அமர்ந்திருக்கிறார். இப்பொழுது நீங்கள் பார்த்து பார்த்து கொண்டிருப்பது பக்தர்கள் அவர்களுடைய வேண்டுதலை நிறைவேற்ற இங்கே வந்து கயிறு கட்டுகிறார்கள். குழந்தை வேண்டும் என்பவர்கள் அதற்குரிய விஷயங்களை செய்கிறார்கள். வீடு வேண்டும் என்பவர்கள் சின்ன சின்ன கற்களை ஒன்றின் மேல் ஒன்றாக அடுக்கி, அது பல கோயிலில் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி இங்கேயும் பண்ணுறாங்க. பக்தர்கள் இங்கே வந்து பூஜை புனஸ்காரங்கள் எல்லாமே செய்வாங்க. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது ரொம்ப அதிசயமான ஒன்று. அதாவது நிறைய லிங்கங்கள் இருக்குது, ஆனால் ஒரு லிங்கத்துக்கு முகம் கொடுக்கப்பட்டு மிகவும் அழகான சிவன். சிவனையும் பார்வதியும் திருமண கோலத்தில் அகத்தியர் இரண்டாவது முறையாக பார்க்கும் பொழுது இந்த மலை வெள்ளியாக மின்னியது என்று பார்த்தோம். இந்த மலை வெள்ளியாக மின்னுவதற்கு முன்னால் சாதாரண மலையாக இருந்தது. அந்த சாதாரண இந்த சிறுமலை மேல் உள்ள இந்த மலை எப்படி தோன்றியது என்பதையும் அந்த புராணம் அருமையாக விளக்குகிறது. அதாவது அகத்தியர் இங்கு வருவதற்கு முன்பு, அந்த சில காலகட்டங்களுக்கு முன்பு ராமாயண காலத்தில் ராமனுக்கும் ராவணனுக்கும் யுத்தம் தொடங்கி நடந்து வருகிறது. அப்பொழுது இந்திரஜித் ராமனுடைய தம்பியான லக்ஷ்மணனை பிரம்மாஸ்திரம் எய்தி மயக்க நிலைக்கு தள்ளி உயிர் போகும் நிலைக்கு கொண்டு போகிறான். தன்னுடைய தம்பியை காப்பாற்றுவதற்காக ராமன் இமயமலைக்கு சென்று சஞ்சீவி மூலிகையை எடுத்து வா என்று சொல்ல, அனுமனும் பறந்து சென்று இமயமலையில் தேட சஞ்சீவி மலை சஞ்சீவி மூலிகை எது என்று தெரியாததால் சஞ்சீவி மலையையே கையோடு பெயர்த்து எடுத்து கொண்டு வந்து பறந்து கொண்டு இங்கே இலங்கை நோக்கி போகும்பொழுது ஒரு சிறிய குண்டு, அந்த மலையில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய பாகம், சிறிய குண்டு கீழே விழுந்தது தான் இந்த சிறுமலை என்று அந்த புராணம் சொல்கிறது. எவ்வளோ அருமையான விஷயம் பாருங்க. அப்போது உயிரையே காப்பாற்றக்கூடிய மூலிகை அடங்கிய சஞ்சீவி மலையை தூக்கி கொண்டு போகும்பொழுது அதிலிருந்து ஒரு சிறிய பாகம் விழுந்து இந்த மலை. அப்போது இதில் எவ்வளோ உயிர் உயிர்காக்கும் மூலிகைகள் இருக்கும். அதனால் அதாவது பக்தர்களுக்கெல்லாம் நான் ஒன்று சொல்கிறேன், உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் இந்த சிறுமலை மேலே உள்ள இந்த வெள்ளிமலைக்கு போங்கள். உடல் ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும், மனதும் நன்றாக இருக்கும். அங்கே வெள்ளிமலை மன்னவனை தரிசித்த ஒரு சந்தோஷமும் கிடைக்கப் பெறுவீர்கள். வெள்ளிமலை மன்னவா வேதம் நீ அல்லவா, முன்னோர்க்கும் முன்னவா முன்ன கதை சொல்லவா, வெள்ளிமலை மன்னவா. அன்பர்களே, திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிறுமலை மேலுள்ள வெள்ளிமலையில் வீற்றிருக்கும் சிவபெருமான தரிசனம் பண்ணீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வெள்ளிமலை எப்படி வெள்ளிமலைன்னு இதுக்கு பேர் வந்தது, அதுக்கு முன்னாடி சாதாரண தரைமட்டமாக இருந்த இந்த இடம் எப்படி மலையாச்சு அப்படிங்கிற அந்த புராண கதையெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. அது ஓரளவு உங்களுக்கு வந்து பலனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்த பதிவில் ஆங்கிலேயர் காலத்தில் இருந்த ஒரு மிகப்பெரிய மகான் சித்தர் அவருடைய ஜீவசமாதியை பற்றி பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.